பொன்னியின் செல்வன் முதல் பாகம் புதுவெல்லம் ஏழாம் அத்தியாயம் சிரிப்பும் கொதிப்பும் அரசுரிமையை பற்றிய பழுவேட்டரையரின் வார்த்தைகளை கேட்டதும் வந்தியத்தேவன் உடனே ஒரு முடிவுக்கு வந்தான் அரசுரிமையை பற்றி இவர்கள் என்ன பேச போகிறார்கள் இவர்கள் யார் பேசுவதற்கு இந்த கூட்டத்தில் போவதை அறிந்து கொண்டே தீர வேண்டும் இங்கேயே உட்கார வேண்டியதுதான் இதை காட்டிலும் வசதியான இடம் வேறு கிடையாது ஆழ்வார்க்கடியான் எப்படியாவது போகட்டும் அவனை பற்றிய கவலை எதற்கு இன்றைக்கு இங்கு ஏதோ மர்மமான நிகழ்ச்சி நடைபெறப் போகிறது என்ற எண்ணம் வந்தியத்தேவனின் மனதில் முன்னமே உண்டாகி இருந்தது ஆழ்வார்க்கடியானின் விபரீதமான பொருள் தரும் வார்த்தைகள் கோட்டை வாசற் காவலர்களின் துடுக்கான நடத்தை சம்புவரையரின் அரைமனதான வரவேற்பு வெறியாட்டம் ஆடி சன்னதக்காரனின் ஆவேச மொழிகள் இவையெல்லாம் அவனுக்கு ஏதேதோ சந்தேகங்களை உண்டாக்கி இருந்தன அந்த சந்தேகங்களை எல்லாம் நீக்கி கொள்ளவும் உண்மையை அறிந்து கொள்ளவும் இதோ ஒரு சந்தர்ப்பம் தெய்வாதீனமாக கிடைத்திருக்கிறது அதை நாம் ஏன் அழுவவிட வேண்டும் இதற்குள் கீழே பழுவேட்டரையர் பேச தொடங்கிவிட்டார் வந்தியத்தேவன் காது கொடுத்து கவனமாக கேட்கலானான் உங்களுக்கெல்லாம் மிக முக்கியமான ஒரு செய்தியை அறிவிக்கவே இங்கு நான் வருகை புரிந்திருக்கிறேன் அதற்காகவே இந்த கூட்டத்தை சம்புவரையர் கூட்டியிருக்கிறார் சுந்தர சோழ மகாராஜாவின் உடல்நிலை மிகவும் கவலைக்கிடமாக இருக்கிறது அரண்மனை வைத்தியர்களிடம் அந்தரங்கமாக கேட்டு பார்த்தேன் அவர்கள் இனிமேல் நம்பிக்கைக்கு இடமில்லை அதிக காலம் உயிரோடு இருக்க மாட்டார் என சொல்லிவிட்டார்கள் ஆகவே இனி நடக்க வேண்டிய காரியங்களைப் பற்றி நாம் இப்போதே யோசிக்க வேண்டும் என்று கூறி பழுவேட்டரையர் நிறுத்தினார் ஜோதிடர்கள் என்ன சொல்கிறார்கள் என்று கேட்டார் கூட்டத்தில் ஒருவர் ஜோதிடர்களை போய் கேட்பானேன் சில நாட்களாக பின்மாலை நேரத்தில் வானத்தில் வால் நட்சத்திரம் தெரிகிறதே அது போதாதா என்றார் ஒருவர் பின்னர் பழுவேட்டரையர் கூறினார் ஜோதிடர்களையும் கேட்டாகிவிட்டது அவர்கள் சில காலம் தள்ளிப் போடுகிறார்கள் அவ்வளவுதான் எப்படி இருந்தாலும் அடுத்தார் போல பட்டத்திற்கு உரியவர் யார் என்பதை நாம் யோசித்தாக வேண்டும் அதை பற்றி இனி யோசித்து என்ன ஆகப் போவது ஆதித்த தான் இளவரசு பட்டம் இரண்டு வருடத்திற்கு முன்பே கட்டியாகிவிட்டதே என்று இன்னொரு கம்மலான குரல் கூறியது உண்மைதான் ஆனால் அப்படி இளவரசு பட்டம் கட்டுவதற்கு முன்னால் நம்மில் யாருடைய யோசனையாவது கேட்கப்பட்டதா என்று தெரிந்து கொள்ள விரும்புகிறேன் இங்கு கூடியுள்ள நாம் ஒவ்வொருவரும் நூறாண்டுகளுக்கும் மேலாக நாலு தலைமுறையாக சோழ சாம்ராஜ்யத்தின் மேன்மைக்காக பாடுபட்ட பழங்குடியை சேர்ந்தவர்கள் என் பாட்டனாருக்கு தந்தை திருப்புரம்பியம் போரில் இறந்தார் என் பாட்டனார் வேலூரில் நடந்த போரில் உயிர் நீ என் தந்தை தக்கோளத்தில் உயிர் தியாகம் செய்தார் அம்மாதிரியே உங்கள் ஒவ்வொருவரின் மூதாதையரும் இந்த சோழ நாட்டின் மேன்மையை நிலைநாட்டுவதற்காக உயிரை கொடுத்திருக்கிறார்கள் நம் ஒவ்வொருவருடைய குடும்பத்திலும் இளம் பிள்ளைகள் யுத்த களத்தில் செத்து மடிந்திருக்கிறார்கள் இன்றைக்கும் ஈழ நாட்டில் நமது குளத்தையும் குடும்பத்தையும் சேர்ந்த பிள்ளைகள் போர் செய்து வருகிறார்கள் ஆனால் அடுத்தபடியாக பட்டத்திற்கு வரவேண்டியவர் யார் என்பது பற்றி தீர்மானிப்பதில் நமது அபிப்பிராயத்தை மகாராஜா கேட்கவில்லை தசரதர் கூட ராம பட்டம் சூட்டுவது பற்றி மந்திராலோசனை சபை கூட்டி யோசனை செய்தார் மந்திரிகளையும் சாமந்தகர்களையும் சேனை தலைவர்களையும் சிற்றரசர்களையும் ஆலோசனை கேட்டார் ஆனால் சுந்தர சோழ மகாராஜா யாருடைய யோசனையும் கேட்பது அவசியம் என கருதவில்லை நம்மை யோசனை கேட்கவில்லை என்பது சரிதான் ஆனால் யாரையுமே யோசனை கேட்கவில்லை என்று இறைவிதிக்கும் தேவர் கூறுவது சரியென்று பெரிய பிராட்டியான செம்பியன் மகாதேவியின் யோசனையும் இளைய பிராட்டியான குந்தவை தேவியின் யோசனையும் கேட்கப்பட்டன இல்லை என்று பழுவேட்டரையர் கூற முடியுமா என்று கேலியான தொனியில் ஒருவர் கூறவும் கூட்டத்தில் ஒரு சிலர் சிரித்தார்கள் ஆஹா நீங்கள் சிரிக்கிறீர்கள் எப்படிதான் உங்களுக்கு சிரிக்கத் தோன்றுகிறதோ நான் அறியேன் நினைக்க நினைக்க எனக்கு வயிறு பற்றி எரிகிறது ரத்தம் கொதிக்கிறது எதற்காக இந்த உயிரை வைத்துக்கொண்டு கொண்டு வெட்டங்கிட்டு வாழ வேண்டும் என தோன்றுகிறது இன்று சன்னதம் வந்து ஆடிய தேவராலன் துர்கை பலி கேட்பதாக சொன்னான் ஆயிரம் வருஷத்து பரம்பரை ராஜவம்சத்தில் பிறந்த நரபலி வேண்டும் என்று சொன்னான் என்னை பலி கொடுத்து விடுங்கள் எனது குலம் ஆயிரம் ஆண்டுகளுக்கும் மேலாக தொன்மையானது நீங்கள் ஒவ்வொருவரும் உங்கள் கத்தியினால் என் கழுத்தில் ஒரு போடு போட்டு பலி கொடுத்து விடுங்கள் அன்னை துர்கை திருப்தி அடைவாள் எனது ஆத்மாவும் சாந்தி அடையும் இவ்விதம் ஆவேசம் வந்து ஆடிய சன்னதக்காரனைப் போலவே வெறிகொண்ட குரலில் சொல்லி பழுவேட்டரையர் நிறுத்தினார் சற்று நேரம் அங்கே மௌனம் குடிகொண்டிருந்தது மேற்கு திசை காற்று விற்றென அடிக்கும் சப்தமும் அந்த காற்றில் கோட்டை சுவருக்கு வெளியேயுள்ள மரங்கள் ஆடி அலையும் சப்தமும் கேட்டன ஏதோ தெரியாதனமாக பேசிவிட்ட பரிகாச பேச்சையும் அதனால் விளைந்த சிரிப்பையும் பழுவூர் அரசர் பொறுத்தருள வேண்டும் தாங்கள் எங்களது இணையில்லா தலைவர் தாங்கள் ஈட்ட கட்டளையை நிறைவேற்ற இங்குள்ள அனைவரும் சித்தமாக இருக்கிறோம் தாங்கள் காட்டிய வழியில் நடக்கிறோம் தயவு செய்து மன்னித்திரள வேண்டும் என்று சம்புவரையர் உணர்ச்சியுடனே கூறினார் நானும் கொஞ்சம் பொறுமை இழந்து விட்டேன் தான் அதற்காக நீங்கள் என்னை மன்னிக்க வேண்டும் ஆனால் ஒரு விஷயத்தை எண்ணி பாருங்கள் சரியாக இன்றைக்கு நூறாண்டுகளுக்கு முன்னால் விஜயாலய சோழர் முத்த முறியடித்து தஞ்சையை கைப்பற்றினார் திருப்புரம்பியம் போரில் பல்லவ சைன்யத்திற்கு துணையாக நின்று மதுரை பாண்டியனின் படையை நிர்மூலமாக்கினார் அது முதல் சோழ ராஜ்யம் நாளுக்கு நாள் பெருகி விஸ்தரித்து வந்திருக்கிறது காவேரி நதிக்கு கரையெடுத்த கரிகால் வளவர் காலத்தில் கூட சோழ சாம்ராஜ்யம் இவ்வளவு மகோன்னதத்தை அடைந்தது கிடையாது இன்றைக்கு தெற்கே குமரிமுனையில் இருந்து வடக்கே துங்கபத்ரை கிருஷ்ணா நதிக்கரை வரையில் சோழ சாம்ராஜ்யம் பறந்து விருந்து கிடக்கிறது பாண்டிய நாடு நாஞ்சில் நாடு யாருக்கும் இதுவரையில் வணங்காத சேரநாடு தொண்டை மண்டலம் பாகி நாடு கங்கப்பாடி நூலம்பாடி வைதும்பர் நாடு சீட்புலி நாடு பெரும்பானப்பாடி பொன்னி நதி உற்பத்தியாகும் குடகு நாடு ஆகிய இத்தனை நாடுகளும் சோழ சாம்ராஜ்யத்திற்கு அடங்கி கப்பம் செலுத்தி வருகின்றன இவ்வளவு நாடுகளிலும் நம் சோழ நாட்டு புலிக்கொடி பறக்கிறது தெற்கே வடக்கே இரட்டை மண்டலமும் வேங்கியும் கூட இதற்குள் நமக்கு பணிந்திருக்க வேண்டும் அப்படி பணியாததற்கு காரணங்களை நான் சொல்ல வேண்டியதில்லை அவைகள் எல்லாம் உங்களுக்கு ஏற்கனவே தெரிந்ததுதான் ஆம் நம் எல்லோருக்கும் தெரியும் ஈழமும் இரட்டை பாடியும் வேங்கியும் கலிங்கமும் பணியாததற்கு இரண்டு காரணங்கள் உண்டு ஒரு காரணம் வடதிசை மாதண்ட நாயகராகிய இளவரசர் ஆதித்த கரிகாலர் இன்னொரு காரணம் அவரது தம்பி அருள்மொழிவர்மர் மழவரையர் கூறும் காரணத்தை நானும் ஒப்புக்கொள்கிறேன் சென்ற நூற்றாண்டு காலமாக இந்த சோழ நாட்டில் சேனாதிபதி நியமிக்கும் மரபு வேறாயிருந்தது பல யுத்தங்களில் ஈடுபட்டு அனுபவம் பெற்ற வீராதி வீரர்களையே படைத்தலைவர்களாகவும் மாதண்ட நாயகர்களாகவும் நியமிப்பார்கள் ஆனால் இப்போது நடந்திருப்பது என்ன மூத்த இளவரசர் வலதிசை சைன்யத்தின் சேனாதிபதி அவர் என்ன செய்கிறார் இரட்டை மண்டலத்தின் மீதும் வேங்கி நாட்டின் மீதும் படையெடுத்து போகவில்லை காஞ்சிபுரத்தில் உட்கார்ந்து கொண்டு பொன் மாளிகை கட்டி கொண்டிருக்கிறார் வீர பிறந்த வீராதி வீரர்களாகிய உங்களை கேட்கிறேன் இதற்கு முன்னால் தமிழகத்தில் எந்த மன்னராவது தாம் வசிப்பதற்கு பொன்னால் மாளிகை கட்டியதுண்டா உலகமெங்கும் புகழ் பரப்பி இப்போது கைலாசவாசியாக இருக்கும் மதுரையும் ஈழமும் கொண்ட பாராந்தக சக்கரவர்த்தி கூட பொன் மாளிகை கட்டிக் கொள்ளவில்லை தில்லை சிற்றம்பலத்திற்கு தான் பொன் கூரை வேந்தார் ஆனால் இளவரசர் ஆதித்த கரிகாலர் தாம் வசிப்பதற்கு சக்கரவர்த்திகள் தலைமுறை தலைமுறையாக ராஜ்ய புரிந்த அரண்மனை இவருடைய அந்தஸ்திற்கு போதவில்லையாம் பொன் நிலைத்த அரண்மனையை கட்டுகிறார் ரத்தினங்களையும் வைடூரியங்களையும் அப்பொன் மாளிகை சுவர்களில் பதிக்கிறார் கங்கப்பாடி நூலம்பாடி குடகு முதலிய நாடுகளில் வெற்றியடைந்து கைப்பற்றிக் கொண்டு வந்த பொருளில் ஒரு செப்பு காசாவது தலைநகரில் உள்ள பொக்கிஷ சாலைக்கு அவர் இதுவரை அனுப்பவில்லை பொன்மாளிகை கட்டி முடிந்து விட்டதா ஆம் முடிந்து விட்டது என்று எனது அந்தரங்க ஒற்றர்கள் மூலம் அறிந்தேன் அத்தோடு சுந்தர சோழம் மகாராஜாவிற்கு அவருடைய அருமை மூத்த புதல்வரிடமிருந்து கடிதங்களும் வந்து சேர்ந்திருக்கின்றன கடிதத்தில் என்ன குறிப்பிட்டிருக்கிறது தாம் புதிதாக கட்டியிருக்கும் காஞ்சி பொன்மாளிகையில் சுந்தர சோழ மகாராஜா சில காலம் தங்கியிருக்க வேண்டும் என்பது அது மகாராஜா காஞ்சிக்கு போக போகிறாரா என்று ஒருவர் கவலை ததும்பிய குரலில் கேட்டார் அத்தகைய கவலை உங்களுக்கு வேண்டாம் அப்படி ஒன்றும் நேராமல் நான் பார்த்து கொள்ளப் போகிறேன் தஞ்சை கோட்டை காவலனாகிய எனது சகோதரனும் இருக்கிறான் சின்ன பழுவேட்டரையன் அனுமதி இல்லாமல் யாரும் தஞ்சை கோட்டைக்குள் புகவும் முடியாது வெளியேறவும் முடியாது என்னை அறியாமல் யாரும் மகாராஜாவை பேட்டி காணவும் முடியாது ஓலை கொடுக்கவும் முடியாது இதுவரையில் இரண்டு மூன்று தடவை வந்த ஓலைகளை நிறுத்திவிட்டேன் அப்போது அங்கே பழுவேட்டரையர் வாழ்க பழுவூர் மன்னரின் சாணக்கிய தந்திரம் வாழ்க அவரது வீரம் வாழ்க என்ற கோஷங்கள் எழுந்தன இன்னும் கேளுங்கள் பட்டத்து இளவரசர் செய்யும் காரியங்களை காட்டிலும் ஈழத்தில் போர் நடத்தி சென்றிருக்கும் இளவரசர் அருள்மொழிவர்மரின் காரியங்கள் மிக மிக விசித்திரமாக இருக்கின்றன யுத்த தர்மத்தை பற்றி நாம் அறிந்திருப்பதென்ன பரம்பரை பரம்பரையாக பல நூறு ஆண்டுகளாக நமது முன்னோர்கள் கடைபிடித்து வந்திருப்பதென்ன நம் நாட்டு படைகள் வேறு நாடுகளின் மீது படையெடுத்து சென்றால் நம் படைகளுக்கு வேண்டிய உணவுகளை வேற்று நாடுகளிலேயே சம்பாதித்து கொள்ள வேண்டும் அந்த நாடுகளில் கைப்பற்றும் பொருளை கொண்டே வீரர்களுக்கு ஊதியமும் கொடுக்க வேண்டும் என்பது விதி கைப்பற்றும் பொருட்களை தலைநகரில் உள்ள அரசாங்க பொக்கிஷத்திற்கு அனுப்பி வைக்க வேண்டும் ஆனால் இளவரசர் அருள்மொழிவர்மர் என்ன செய்கிறார் தெரியுமா ஈழ நம் போர் வீரர்களுக்கெல்லாம் இங்கிருந்து கப்பல்களில் உணவு அனுப்பி வைக்க வேண்டுமாம் ஒரு வருஷ காலமாக நானும் பத்து தடவை பத்து கப்பல்களில் ஏற்றி உணவு அனுப்பி வருகிறேன் விந்தை விந்தை இந்த அநியாயத்தை பொறுக்க முடியாது இப்படி கேள்விப்பட்டதே இல்லை என்று குரல்கள் கோஷமாக எழுந்தன இந்த அதிசயமான காரியத்திற்கு இளவரசர் அருள்மொழிவர்மர் கூறும் காரணத்தையும் கேட்டு வையுங்கள் படையெடுத்து சென்ற நாட்டில் நம் வீரர்களுக்கு வேண்டிய உணவுப் பொருட்களை சம்பாதிப்பது என்றால் அங்குள்ள குடிமக்களின் அதிருப்திக்கு உள்ளாக நேரிடுமாம் ஈழத்து அரச நமக்கு சண்டையை தவிர ஈழத்து மக்களோடு எவ்வித சண்டையும் இல்லையாம் ஆகையால் அவர்களை எவ்விதத்திலும் கஷ்டப்படுத்த கூடாதாம் அரச குலத்தாரோடு போராடி வென்ற பிறகு மக்களின் மனமார்ந்த விருப்பத்தோடு ஆட்சி நடத்த வேண்டுமாம் ஆகையால் பணமும் உணவும் இங்கிருந்து அனுப்ப வேண்டுமாம் இச்சமயம் கூட்டத்தில் ஒருவர் படையெடுத்து சென்ற நாடுகளில் உள்ள ஜனங்களிடம் ஒன்றும் கேட்கக்கூடாது அவர்களின் காலில் விழுந்து கும்பிட வேண்டும் என்ற யுத்ததர் இதுவரை நாங்கள் கேள்விப்பட்டதே கிடையாது என்றார் இதனால் விபரீதம் கேளுங்கள் இரண்டு இளவரசர்களும் சேர்ந்து செய்யும் காரியங்களினால் அடிக்கடி மிகவும் குறைந்து போகிறது உங்களுக்கெல்லாம் அதிக வரிபோட்டு வசூலிக்கும் நிர்பந்தம் எனக்கு ஏற்பட்டிருக்கிறது இதற்காக தான் என்னை இறை அதிகாரியாக நியமித்திருக்கிறார்கள் சோழ நாட்டின் மேன்மையே முக்கியம் என்று நான் கருதுகிறாவிட்டால் எப்பொழுதோ இப்பதவியை விட்டு தொலைத்திருப்பேன் ஆஹா கூடவே கூடாது இப்பதவியில் இருப்பதுதான் எங்களுக்கெல்லாம் பெரிய பாதுகாப்பு இந்த முறைகேடான காரியங்களை பற்றி தாங்கள் மகாராஜாவிடம் சொல்லி பார்க்கவில்லையா சொல்லாமல் என்ன பல தடவை சொல்லியாகிவிட்டது ஒவ்வொரு தடவையும் பெரிய பிராட்டியிடம் கேளுங்கள் இளைய பிராட்டியிடம் கேளுங்கள் என்ற மறுமொழிதான் மறுமொழி தான் சொன்னோமே மகாராஜாவுக்கு சுயமாக சிந்தனை செய்யும் சக்தியை இப்போது இல்லாமற் போய்விட்டது முக்கியமான காரியங்களில் நமது யோசனைகளை கேட்பதும் இல்லை அவருடைய பெரியன்னை செம்பியன் மாதேவியின் வாக்குதான் அவருக்கு வேத வாக்கு அடுத்தபடியாக அவருடைய செல்வகுமாரி குந்தவை பிராட்டியிடம் யோசனை கேட்கச் சொல்கிறார் ராஜ்ய சேவையில் தலை போன நானும் மற்ற அமைச்சர்களும் அந்த சின்னஞ்சிறு பெண்ணிடம் யோசனை கேட்பதற்கு போய் நிற்க வேண்டுமா எப்படி இருக்கிறது கதை இந்த சோழ ராஜ்யம் ஆரம்பமான காலத்தில் இருந்து இப்படி ராஜ்ய காரியங்களில் பெண்கள் தலையிட்டதாக நாம் கேள்விப்பட்டதே இல்லை இத்தகைய அவமானத்தை எத்தனை நாள் தான் நாம் பொறுத்திருக்க முடியும் அல்லது நீங்கள் எல்லோரும் ஒரே முகமாகச் சொன்னால் நான் இந்த ராஜாங்க பொறுப்பையும் விதித்து பொக்கிஷத்தை நிரப்பும் தொல்லையையும் விட்டுவிட்டு எனது சொந்த ஊரோடும் இருந்து விடுகிறேன் கூடாது கூடாது பழுவூர் தேவர் அப்படி எங்களை கைவிட்டு விடக்கூடாது கூடாது அரும்பாடுபட்டு ஆயிரம் ஆயிரம் வீரர்கள் நாலு தலைமுறைகளாக தங்கள் ரத்தத்தை சிந்தி ஸ்தாபித்த சோழ சாம்ராஜ்யம் ஒரு நொடியில் சின்னாபின்னமாய் போய்விடும் என்றார் சம்புவரையர் அப்படியானால் இந்த நிலைமையில் இருந்து என்ன செய்வது என்று நீங்கள் தான் எனக்கு ஒரு யோசனை சொல்ல வேண்டும் அள்ளி ராஜ்யத்தை விட கேவலமாகிவிட்ட இந்த பெண்ணரசுக்கு பரிகாரம் என்ன என்று நீங்கள்தான் சொல்ல வேண்டும் என்றார் பழுவூர் மன்னர் அடுத்து வர இருக்கக்கூடிய எட்டாம் அத்தியாயத்துல பல்லக்குக்குள்ள யாரும் மறைஞ்சிருந்தா அப்படிங்கறத தெரிஞ்சுக்கலாம் தொடர்ந்து இணைந்திருங்க தமிழ் மண் தீப்தியோட சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க